ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை பல குழப்பங்களோடு கூட, பல பிரச்சனைகளோடு கூட, இந்த புதிய ஆண்டுக்குள் நான் எப்படி போவேன் என்று சொல்லி ஒரு மரண பயத்தோடு கூட இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எதை குறித்து பயப்படாதீர்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ரோமரின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் நிர்பந்தமான மனிதன், நான் இந்த மரண சரீரத்திலே யார் என்னை விடுதலை ஆக்க முடியும் என்று சொல்லி இங்கே ஒரு மனிதன் கூக்குரல் இடுகிறான். என் நிர்பந்தமான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே யார் என்னை விடுதலை ஆக்க முடியும் என்று சொல்லி பல்வேறு மனக்குழப்பத்தோடு கூட அவன் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறான். இந்த ஆண்டு நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை கடக்க போகிறேன்? இப்படிப்பட்ட நிர்பந்தமான ஒரு வாழ்க்கையின் சூழ்நிலையிலே காணப்படுகிறது. இந்த 2025க்குள் நான் எப்படி கால் வைப்பேன் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட மரண பயத்தோடு கூட இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எதை குறித்து பயப்படாதே, நான் உங்களுக்காய் யுத்தம் பண்ண போகிறேன். நான் இந்த 2025க்குள் கால் வைக்கப்படும் போது நான் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவேன், நான் உங்களோடு கூட இருப்பேன், உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் எப்படி 2024 கடந்தது போல அல்ல, 2025இல் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள், உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பார்கள். நீங்கள் எதையெல்லாம் வேண்டிக் கொள்ளுகிறீர்களோ கர்த்தர் அதையெல்லாம் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.